அண்ணன் சீமான் மீது தமிழக காவல்துறை சார்பாக இந்த நேரத்தில் நம்ம பேசிட்டு கூடிய இந்த நேரத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. வழக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு புதுசு கிடையாது. ஆனாலும் இன்றைக்கு இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன காரணம், எதனால் இந்த வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா, இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு செய்தி கசிஞ்சது. இந்த மாதிரி சீமான் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும், அவர் அவர் மீது வந்து வழக்கு போடுங்க முதல்ல அப்படின்னு சொல்லி தமிழக காவல்துறையை மாநில எஸ்சிஎஸ்டி ஆணையம் வந்து வலியுறுத்தியதாக ஒரு செய்தி ஒன்று பரவுச்சுங்க. அதை நான் போட்டு வரேன் பாருங்க. அப்போ அதன் அடிப்படையில் அதனுடைய அடுத்த அடுத்த கட்டமாக நீட்சியாக தான் இன்றைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குங்கிறத சொல்லப்படுது. அப்போ எதனால இந்த வழக்கு இந்த வழக்கு அந்த இந்த வழக்கை மையமாக கொண்டு நான் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்டாயமாக நடவடிக்கை எடுக்கலாம். நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிறது தான் தம்பிமார்களுடைய ஒரு கோரிக்கையாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஊப்பிகள்லாம் ரொம்ப துள்ளி குதிச்சுட்டு இருக்காங்க. சீமானை எப்படியா கைது பண்ணுங்க, சீமானை எப்படியா கைது பண்ணுங்கன்னு. உண்மையிலே கைதுன்னு ஒரு நடந்துச்சுன்னா நாம் தமிழர் கட்சிக்கு தான் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை இவங்க திமுக சார் சார்பிலேயே வந்து இலவசமாக பண்ணுறாங்கன்னு நினச்சிக்க வேண்டியதான். அதனால் கைதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் கைது பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கே தெரியும். உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம். சீமானை கைது பண்ணிங்கன்னா கூட கொஞ்சம் கட்சி நாலு பேர் போய் சேரும். கைது பண்ணணுங்கிறதெல்லாம் சீமானும் விரும்பாருங்கிறது இந்நேரம் உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம், திமுகவுக்கு தெரியும். இதனை வைத்து நடக்கக்கூடிய அரசியல் என்னங்கிறத பற்றி பேசுவதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்தால் அமைதியாக சைலண்டா இருக்கக்கூடியவன் கூட வீரியமாக கட்சி வளர்க்கக்கூடிய வேலையை செய்வான். உண்மையிலேயே செய்யுங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்யுங்க, இந்த கேஸ் நிற்காது. ஏன்னா அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு என்னாச்சு அதே போல தான் இங்கேயும். ஏன்னா ஏற்கனவே ஒரு ஒரு இதே இதே வழக்கில் தான் நீங்கள் வந்து அவரை கைது பண்ணீங்க. அங்கே எப்படி உடஞ்சதோ அதே போல் இங்கேயும் உடையும். அப்போ எதன் அடிப்படையில் மறுபடியும் மறுபடியும் இதை போடுறீங்க, எதனால போடுறாங்க அப்படின்னா, அண்ணன் சாட்டை துரைமுருகனை கைது பண்ணும்போது வந்து இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட சமூகத்தின் பேரை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜிஓ பாஸ் பண்ணல. அப்போ கைதுக்கு பிறகாக தான் அந்த சமூகத்துடைய பேரை யாராவது குறிப்பிட்டு ஏதாவது பேசினாங்கன்னா அவங்க மீது வந்து எஸ்சிஎஸ்டி வழக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் அதன் பிறகு வன்கொடுமை தடுப்பு சட்டம் வழக்கு போடுவோம்னு சொல்லி தான் அதன் பிறகாக அறிக்கையை வெளியிடுறாங்க. அப்போ அப்போ அதுக்கு அதற்கும் இதற்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ சாட்டை துரைமுருகன் அவர்களை கைது பண்ணும்போது இந்த மாதிரியான ஒரு சட்டம் இல்லை, இந்த மாதிரி இந்த சமூகத்தை குறித்து பேசினீங்கன்னா வந்து நடவடிக்கை எடுக்கப்படுங்கிற சட்டம் கிடையாது. அதற்கு பிறகாக தான் அந்த சட்டத்தை கொண்டு வராங்க. ஒரு அறிக்கையை வெளியிட்டு ஜியோ பாஸ் பண்ணுறாங்க. அந்த சமூகத்துடைய பேரை யாரும் குறிப்பிடக்கூடாதுங்கிற அளவுக்கு கொண்டு வராங்க. அப்போ அதன் பிறகாக சீமான் பேசிட்டாருங்கிறதையும் சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் கோர்த்து பார்த்து தான் அண்ணன் சீமான் அவர்களை எப்படியாவது கைது செய்து ஆக வேண்டும் அப்படின்னு முனைப்போடு திமுக எல்லா பக்கத்து இருந்தும் வேலை செய்யுது. ஆனால் திமுக காரங்களும் மறுபடியும் சொல்கிறேன், சீமானை கைது பண்ணீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை நீங்களே வெகுஜன மக்கள்கிட்ட வந்து எளிமையாக கொண்டு போய் சேர்த்துருவீங்க. வளர்ச்சி கட்சியுடைய வளர்ச்சிக்கு வந்து பெரிய உதவியாக இருப்பீங்க. தயவு செஞ்சு வழக்கு போட்டு கைது பண்ணுங்கப்பா. இதில் மக்கள் ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதில் யார் மீது தவறு இருக்குது, யார் மீது சரி இருக்குங்கிறத வந்து நீங்கள் பிரித்து பார்க்க கற்றுக்கணும். ஒருத்தர் மீது வந்து இந்த அதிகார வர்க்கம் வழக்கு போடுறது கைது பண்ணுது அப்படின்றதாலேயே அவங்க குற்றவாளிங்கிறதுனால நம்ம பார்க்க முடியாது.
ஒரு தார்மீகமாக எந்த பக்கம் நியாயம் இருக்குங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். அதற்காக இந்த விடயத்தை பற்றி அண்ணன் சீமான் அவர்களே தெளிவான, நம்ம வந்து புதுசாக பேச போறது கிடையாது, அண்ணன் அண்ணன் பேசுனதா அடுத்து நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்ப இது பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பின் போது தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அந்த விளக்கத்தை இந்த சமூகத்துடைய குறிப்பிட்ட அந்த அந்த சமூகத்தை பற்றியான வார்த்தையை யாரெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க, எங்கெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க, இதனுடைய பின்னணி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் பற்றி அண்ணன் சீமான் அவர்களே வந்து தெளிவாக பேசியிருக்காங்க. அந்த அந்த காணொலியை நான் போட்டுடுறேன், நீங்களே பாருங்க.
நாகரிக அரசியலை பற்றி, கண்ணியமான அரசியலை பற்றி கற்றுக் கொடுக்கறதுக்கு, அடுத்தவங்களுக்கு போதிக்கிறதுக்கான தகுதி, நேர்மை, ஒரு துளியும் இல்லாத கட்சி தமிழ்நாடு இருக்குன்னா அது திமுக தான். இதுல ஏதோ சண்டாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு உண்மையிலே உங்களுக்கு நான் சொல்றேன், ஒரு உண்மையை பேசுறேன், சத்தியத்தை பேசணும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு தெரியாது சண்டாளர்னு ஒரு சமூகம் இருக்கு தெரியும். எங்கள் கிராமங்களில், சிற்றூர்களில், குறிப்பாக நாங்கள்லாம் பிறந்த ராமநாதபுரம் சிவகங்கையில் சாதாரணமான சண்டாளப்பாவி இவனடா அப்படி பண்ணிட்ட, அடா சண்டாளப்பல இப்படிலாம் பேசுறது இருக்கு. நீங்கள் படங்கள்லேயே நீங்கள் பார்த்துக்க, அடி சண்டாளி உன் பாசத்தாலேன்னு என் தம்பி அமீர் எடுத்த படத்துலேயே பருத்தியூரிலே வருது. அப்புறம் தம்பி ஜீவபிராஸ் படத்தில் சண்டாளி ஒன்றுன்னு ஒரு பாட்டு வருது. அப்போல்லாம் இவங்க பேசலை. பாஞ்சாலங்குறிச்சி நான் எடுக்கும்போது என்னுடைய பங்காளி வடிவேல் அவர்களை வச்சு ஒரு நகைச்சுவையில் அட சண்டாளா சண்டாளான்னு ஒரு வார்த்தையை பேசிடுவார். அப்போ எனக்கு தெரியாது, உண்மையிலே தெரியாது. படம் வெளியாகி ஓடும்போது எனக்கு கடிதம் வருது, இந்த மாதிரி எப்படி இது பண்ணி இப்படி சொல்லிட்டீங்க, உங்ககிட்ட அதை எதிர்பார்க்கல. அப்போதான் தெரியும், ஓ இந்த பேரில் ஒரு சமூகம் இருக்கு போல இருக்கு அப்படின்னா. அப்போ நான் வருத்த கடிதம் எழுதுவேன், இனிமே இந்த மாதிரி பயன்படுத்துறது இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் அதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை. இவங்க தான் அதை வந்து சலுக்கர்கள் சண்டாளர்கள்ங்கிற வார்த்தையெல்லாம் அதிகமாக பயன்படுத்தினது ஐயா Karunanidhi அவர்கள் தான். சங்க இலக்கியங்களில், மந்திரங்களில், ஏன் திருமூலர் வரைக்கும் சண்டாளருங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்கார். கந்த சஷ்டி கவசத்திலே சண்டாளருங்கிற வார்த்தை. ஐயா Karunanidhi அவர்கள் நீங்கள் பாருங்க, பாசப்பறவைகள் படத்தோட அந்த நீதிமன்ற இதில் அந்த சண்டாளருங்கிற வார்த்தையை இவர் பயன்படுத்திருக்கார். இது வந்து அண்ணா நாமம் வாழ்க என்று கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாற்றுகிற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து கொண்டிருக்கார். அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சேது சமுத்திர திட்டத்துக்கு எதிராக அதிமுக கருத்து சொன்னபோது பதிவு செஞ்ச வார்த்தை. திருப்பி அதெல்லாம் கொடுத்தது யார்? எந்த சண்டாளர்கள் கெடுத்தார்கள்? அதையெல்லாம் கெடுத்தது யார்? இந்த சேது சமுத்திர திட்டத்தை அமைக்க விடாம அதையெல்லாம் கெடுத்தது யார்? எந்த சண்டாளர்கள் அதை கெடுத்தது? இது யார்? ஐயா ஐயா எழுதுனது, ஐயாவே எழுதுனது. நீங்க இங்க பாருங்க, கந்த சஷ்டி கவசம் முதல்ல அதை எழுதுனவர் மேலதான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடணும். இது பாருங்க, கனகபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகவள பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட என்று கந்த சஷ்டி கவசத்துல வருது.
இது ஒரு அர்த்தமற்றது. திடீர்னு எங்க சாதி வந்துருச்சுன்ட்டு இவ்வளவு காலமா வலிக்கல. மேல் பாதியில கோயிலுக்குள்ள போக விடாம பூட்டை பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு போகும்போது உங்களுக்கு வலிக்கல. நீ எசிதானமா எசிதானமான்னு பக்கத்தில் இருக்க பெண்ணை கேட்கும்போது வலிக்கல. நாங்கள்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா எங்களை வெளியே நிற்க வைக்கிறீங்கன்னு அமை பெருமக்கள் பேசும்போதெல்லாம் உங்களுக்கு வலிக்கல, வலிக்கல. ஒரு நீதிபதி தாழ்த்தப்பட்டவன் நீதிபதி ஆனது அவன் தகுதியால வரல, இவங்க தான் அவங்கள நீதிபதி ஆக்குனாங்க என்று ஐயா ஆர் எஸ் பாரதிலாம் பேசுனது இருக்குது. நாங்கள் போட்ட பிச்சைன்னு இதில் யார் கேட்டது? நீங்கள் உட்கார்ந்துருக்க நாற்காலியெல்லாம் நாங்கள் போட்ட பிச்சைன்னு நீங்கள் யாரும் சொல்லலையே. திடீர்னு உங்களுக்கு இதயம் இப்படி காயப்பட்டுருது, புண்ணாகி போயிடுது. சண்டாளர்னு நாங்கள் என்ன பண்ண? இருக்கிற பாட்டு கள்ளத்தனம் செய்யும் காதகன் Karunanidhi ன்னு இருக்கிற பாட்டு நான் பாடல, என் தம்பி துரைமுருகனும் பாடல, அதை எழுதி வெளியிட்டது அதிமுக. அப்போல்லாம் எங்கே போய் படுத்துக்கிட்டு இருந்தீங்க? காதில் பஞ்சு வச்சு கவுந்து படுத்துக்கிட்டு இருந்தீங்களா? எங்கே போச்சு? ஏதோ அதிகாரத்தில் இருக்கிறவனா அப்படியே ஐயோ எங்களை அசிங்கப்படுத்திட்டு, இது நீங்கள் பண்ண அக்கிரமமா? நீங்கள் இந்த உங்களுக்கு வாக்கு செலுத்தி வாழவும் ஆழம் வச்ச இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த துரோகங்கள் பட்டியலிட்டு பேசலாமா? யார் என் கூட வருது? அங்கிருந்தா வந்திருக்கேன், நான் புதுசாக படிச்சுட்டு வர வேண்டியதில்லை, நீங்கள் கற்றுக் கொடுத்ததெல்லாம். வாங்க தர்க்கம் செய்வோம்.
அந்த சமூகத்தினுடைய பேரை குறிப்பிடலாம். ரெண்டாவது, Karunanidhi அவர்களை பற்றி விமர்சனம் செய்து விட்டார் சீமான். அப்ப அதனால நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்ப Karunanidhi அவர்கள் இழிவாக பேசிவிட்டார் நடவடிக்கை எடுத்தா எல்லா செய்தி ஊடகங்களும் சீமான் இப்படி பேசுறதுனால நடவடிக்கை, சீமான் இப்படி பேசுறதுனால நடவடிக்கை, சீமான் இப்படி பேசுறதுனால நடவடிக்கைன்னு பரப்புவோம். அப்ப சீமான் சரியா தானே பேசுகிறாருன்னு மக்கள் மத்தியில போய் சேர்ந்துரும். அப்ப அது வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு பேக் ஃபயர் ஆகும். பாத்தீங்களா, அவங்களுடைய முன்னாள் தலைவரை பற்றி வந்து ஒரு கட்சி தலைவராக எடுத்து பேச செஞ்சுவாரு, அதுக்காண்டி முன்னாள் தலைவரை பற்றி பேசுறதுக்குன்னா கைது பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி போயிடும். அப்ப அப்ப தனிப்பட்ட திமுக தலைவர், நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் அப்படின்ற மாதிரி போகாம போனால் நல்லா இருக்காது, போனால் எப்படி பார்த்தாலும் சீமானை தான் வளர்ச்சி அடுத்த அடுத்து நகர்ந்துரும். அப்போ அப்படி போகக்கூடாது. அப்போ சீமானை கைது பண்ணுவதற்கு ஒரு சமூகத்தை இழுத்து விடுன்னு திராவிட சூழ்ச்சிகள் எப்படிலாம் வேலை செய்தும் பாருங்க. உண்மையிலே சமூகத்தின் மீது இந்த எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு அக்கறை இருந்தால் அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய எந்த பாடல்களும் இனி வரக்கூடாது. இருக்கக்கூடிய பாடல்களை தடை செய்யுங்க. அந்த அப்படி தடை செய்யவில்லை என்றால் அந்த பாடல்கள் இருக்கக்கூடிய அந்த வரியை வந்து நீக்க சொல்லுங்க. நீக்கலாம், யூடியூப்ல நீக்கலாம், கட் பண்ண முடியும், நீக்க சொல்லுங்க. செய்வீங்களா? செஞ்சீங்கன்னா உண்மையிலேயே நீங்க சமூகத்திற்காக நீங்க சரியா பேசுறீங்கன்னு எடுத்துக்கலாம். இப்போ இது மட்டும் இல்லைங்க, இப்போ எப்படின்னா ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தினா ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தினா மட்டும்தான் வருவீங்களா? மற்ற சமூகத்தை இழிவுபடுத்த வர மாட்டீங்களா? குறவர் சமூக மக்களை இப்போ வரைக்கும் இழிவாக சித்தரித்து எத்தனையோ திரைப்படங்கள் வருது. அவங்க ரொம்ப அவங்க குளிக்காமல் இருப்பாங்க, அவங்க வந்து வேலை ஒழுங்கா வேலை வேலை காட்டு காட்டுக்குள் தெரிவாங்க, அவங்க வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு தவறான முறையில் சித்தரித்து அவங்கள வந்து அந்த சமூகத்தையே இழிவுபடுத்துற விதத்தில் எத்தனையோ காட்சிகள் எத்தனையோ படங்கள் வருது. ஒரு பாட்டெல்லாம் வந்திருக்குங்க, என்ன டப்பா பார்ட்டின்னு தப்பா நினைக்காத குரத்தி அப்படின்னு ஒரு பாட்டு வந்திருக்கு. அது அது எப்படி இழிவுபடுத்துற விதத்தில் இல்லையா?
அந்த சமூகமே எதிர்க்குது அதை. அப்ப அது அந்த அது போல வந்து யாரும் இந்த மாதிரி குறவர் சமூகத்தையும் இனிமேல் யாரும் இந்த மாதிரி பயன்படுத்தி பேசக்கூடாது. குறவருங்கிற சமூகத்தினுடைய பேரை இனி எந்த பாடலையும் எந்த படத்திலையும் எந்த செய்திகளையும் தவறாக சித்தரிக்க கூடாது. தமிழ் குறவர்கள் வேற, நரிக்காரர்கள் வேறங்கிற ஒரு எத்தனை இடத்துல கோரிக்கை வச்சிருக்காங்க அவங்க, அந்த சமூக மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப அதுக்கு வாய் திறந்து ஏதாவது இந்த ஆணையங்கள்லாம் வந்து வேலை செய்யுமா, அறிக்கை விடுமா? அதுக்கெல்லாம் விடாது. ஏன்னா கா நோக்கம் இல்லை. சீமானை வந்து ஏதாவது ஏதாவது பண்ணணும், நாம் தமிழ் கட்சியை வந்து அடக்கி வைக்கணும். நாம் தமிழ் கட்சி எங்கிட்டு போனாலும் ஸ்கெட்ச் போடணும், ஸ்கெட்ச் போட்டு அவங்க வேலை செய்ய முடியாத அளவுக்கு முடக்கணும். அப்போ எதெல்லாம் காரணமாக உங்களுக்கு கிடைக்குதோ, அரசாங்கத்தை கையில் இருக்கு, அரசாங்கம் கையில் இருக்கு, பவர் இருக்குன்றனால என்னெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ அத்தனையும் பயன்படுத்துகிறார்கள். எத்தனை காலத்துக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் நான் சீமான் அவர்களை கைது பண்ணீங்க அப்படின்னா நாம் தமிழ் கட்சி மீ முன்பிருந்ததை விட மின்னும் மக்கள் மத்தியில் வந்து நல்லா போய் சேரும். கைது பண்ணுங்க, நாங்களும் அதான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எங்கள் நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை கைது பண்ணீங்கன்னா இளைஞருடைய ஆதரவு பெருமளவில் நாம் தமிழர் கட்சிக்கு கட்டாயமாக வரும் வரும். நீ பார்க்க தான் போறீங்க. கைது பண்ணி பாருங்க, கேஸும் நிற்காது, அது வேற. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை உறவுகளை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.